திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து பெற்றார். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்ட அமைச்சர்கள் கனிமொழி எம்பிக்கு சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக திமுக சார்பில் போட்டியிட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைவரையும் டெபாசிட் இழக்கச் செய்து வெற்றி பெற்று மாபெரும் சாதனை படைத்தார். தூத்துக்குடி மக்கள் மீது அதிகம் அக்கறை கொண்ட கனிமொழி கருணாநிதி கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தின் பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரில் நின்று செய்தார். மேலும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட கிராமங்களில் கர்ப்பிணி பெண்ணை பத்திரமாக மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பேறுகால உதவிக்கும் வழிவகை செய்தார். தூத்துக்குடி மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதியின் 57வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தமிழக முதல்வரை அவரது இல்லத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் கனிமொழி கருணாநிதி எம்பிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அப்பொழுது துர்கா ஸ்டாலின் உடனிருந்தார். மேலும் சென்னை சிஐடி காலனியில் உள்ள அவரது இல்லத்தில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து கனிமொழிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சர் டி.ஆர். பாலு, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, Hindu சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekarbabu, மத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், மாநிலங்களவை உறுப்பினர் கிரிராஜன், திமுக செய்தி தொடர்பாளர் குழு தலைவர் TKS Elangovan, Ottapidaram சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah, Srivaikuntam சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, திமுக மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பலரும் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.